எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரம். நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு வேணும். இந்த முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் தான் நாம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும். பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் முன்னோர்களை வழிபட்டால் நிச்சயமாக நீங்கள் பிரகாசமாக இருக்க முடியும். இதுவரைக்கும் உங்கள் லைஃப்பில் ஏதாவது தடைப்பட்டிருந்தால், ஏதாவது சங்கடப்பட்டிருந்தா, நடக்காமல் இருந்திருந்தா, ஒரு பெஸ்ட்டான மூமெண்ட் நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா அதெல்லாம் இப்போ நடக்க போகுது, நல்லது நடக்க போகுது. இந்த முன்னோர்களை நாம் வழிபடுறதுனால. இந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணணும்னா என்ன பண்ணுறோம்? அமாவாசை அமாவாசை தினத்தில் அவர்களுக்கு அவர்களுக்குரிய எண்ணங்களை அவர்களை நினச்சி வழிபாடு செய்கிறோம். இதில் புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இதெல்லாம் ரொம்ப விசேஷம். ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம். இதெல்லாம் முன்னோர்கள் அன்று இங்கே வருவதாக சாஸ்திரம், அதனால் முன்னோர்களை வழிபாடு பண்ணுறோம். ரைட். ஆனால் அந்த முன்னோர்கள்லாம் யார் மூலமாகவோ தான் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த அந்த நபர் யார், அந்த யார், அவர் யார், அவரை வழிபாடு பண்ணால் முன்னோர்களையும் வழிபாட்டு பண்ண பலன், நம்மளுடைய எல்லா ஜென்மத்திலையும் இருக்கிற பாவங்களும் விலகும். அப்படிப்பட்ட நபர் யாருன்னா எஸ், குலதெய்வம். நீங்கள் நினச்சது கரெக்டு தான், குல தெய்வம். இந்த குல தெய்வத்தை மட்டும் நாம் அவசியம் வழிபாடு செஞ்சுட்டோம்னா உங்கள் லைஃப்பில், உங்கள் வீட்டில் நீங்கள் இல்லைன்னாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த குலதெய்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டின்னு கூட நீங்கள் சொல்லலாம். உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு படைத்தலைவன் குலதெய்வம், படைத்தளபதி. ஒரு நாடு இன்னைக்கு எந்த நாடாக இருக்கட்டும், ஒரு நாடு அதிகமாக எதுக்கு செலவு பண்ணும்? கல்வியை விட, மருத்துவத்தை விட அதிகமாக ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணும். நிதி ஒதுக்கும் போது ஃபஸ்ட்டில் அதில் ஒரு நிதி ஒதுக்கிடுவாங்க. எதுக்குன்னா பாதுகாப்பு. இந்த பாதுகாப்புக்குத்தான் ஒரு நாடு பயங்கரமாக செலவு பண்ணும். காரணம், எந்த வழியில் வேணாலும் இந்த நாட்டை தாக்குவதற்கு பல நாடுகள் முயற்சி பண்ணும். ஒவ்வொரு நாட்டுக்கும் அதான பிரச்சனை. அப்போ அந்த பாதுகாப்பு சரியாக இருந்துருத்துன்னா நம்ம வாழ்க்கையில் எதுக்கும் பிரச்சனை இருக்காது, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
இப்போ நம்மளை பாதுகாக்கணும். ஒரு குடும்பத்தை ஒருத்தர் பாதுகாக்கணும். அப்பா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும், பெத்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அந்த பிள்ளைகளுக்கு வந்த மனைவி கணவன் அவங்க நல்லா இருக்கணும், அதற்கு பிறகு அவர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், வாழையடி வாழையாக நன்மைகள் நடக்கணும். ஒரு செடி வைக்கிறோம், வைக்கிற செடி இந்த செடி இதோட கருகி விட வேண்டும் அப்படின்னு யாராவது வைக்கிறோமா? இது வந்து வரணும், அப்புறம் பிஞ்சு வைக்கணும், பூ வைக்கணும், காய் வைக்கணும், பழம் வைக்கணும், அப்புறம் திருப்பி அது பக்கத்தில் ஒரு வேர் விடணும், அதில் இன்னொரு செடி உருவாகணும். இப்படி தானங்க செடி வைக்கிறோம். அப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு செடி மேலேயே மனுஷனுக்கு இவ்வளோ அக்கறை இருக்குன்னா தான் பிள்ளைங்க மேலே எவ்வளோ அக்கறை இருக்கும். இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நமக்கு நல்ல சிந்தனைகள் வரணும். இதெல்லாம் யார் செய்வானா? முதல்ல நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கடவுள் நமக்கு செய்வார். இந்த பிரபஞ்சத்தில் நம்மளோட பாதுகாப்பு அதிகாரி யாருன்னா குலதெய்வமே, குலதெய்வம் மட்டுமே. நீங்கள் கிருஷ்ணரை கும்பிடுங்க, ராமரை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, நாராயண வழிபாடு பண்ணுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க, பெருமா முருகனை வழிபாடு பண்ணுங்க, ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்க, துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி யாரை வேணாலும் வழிபாடு பண்ணுங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டீங்கன்னா இவங்க எல்லாமே எல்லாருமே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? எந்த விதத்துலையும் உங்களை தொந்தரவே பண்ண மாட்டாங்க. உங்கள் எல்லா விஷயத்துக்கும் இவங்க எல்லாரும் சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஏன்? ஆட்டி படைக்கக்கூடிய நவக்கிரகம் கூட நீங்கள் குலதெய்வத்தை சரணாகதி அடைந்தால், குலதெய்வத்துக்கு உள்ள விஷயத்தை நடத்தினால், செய்தால் நவக்கிரகமும் உங்களுக்கு சல்யூட் அடிக்கும். நவக்கிரகம் தொந்தரவே பண்ணாது. இன்னிலேருந்து தெரிஞ்சுங்க, நீங்கள் இன்னிலேருந்து எந்த கோயிலுக்கும் போகணும்னு ஆசைப்பட வேண்டாம். ஆனால் குலதெய்வத்தை டெய்லி வழிபாடு பண்ணணும். சரி, டெய்லி கோயிலுக்கு போகணுமா? அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல நம்மளை பாதுகாக்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, குலதெய்வம். அந்த குலதெய்வம் சரியாக இருந்தால் தான் இந்த வீடு உருப்பிடும். நான் இப்போ என்ன சொன்னேன்? பாதுகாப்பு இல்லைன்னா நாடு உருப்பிடாது. எல்லாரும் பக்கத்து ஒரு வே பக்கத்து வீட்டுக்கும் நமக்கும் சண்டை நடக்குது. எதில்? வேலியில் நடக்கும். ஒரு பிடி நிலத்தை அவர் கொடுக்க மாட்டார், ஒரு பிடி நிலத்தை நான் கொடுக்க மாட்டேன். அப்படி தான் நடக்கும். என்ன பண்ண போகிறோம்? போய் சேர்ந்தோம்னா ஆறு அடி கூட இப்பெல்லாம் கிடையாது, எல்லாம் மிஸ்ஸுன்னு சுவிட்சி தட்டினா உள்ளே போயிட்டு வரும்போது நம்மளதே வரமாட்டேங்குது. நம்ம நம்மளுடைய பஸ்பம் இல்லை. என்ன போய் சொல்கிறது? நம்மளாம் நம்பிக்கை வேண்டியதாக அது நம்ம பஸ் பண்ணும் இல்லையா? அப்படிப்பட்ட உலகம் இத்தனை வரைக்கும் நம்ம எல்லாம் வரலாறு பார்க்குறோம். ஆண்டு அனுபவித்த மகான்களும் கோடியில் பிறந்தவர்களும் எங்கே போனாங்க? ஒன்றும் இல்லை.
ஆனால் அப்படி இருந்தும் நம்ம என்ன பண்ணுறோம்? ஏதாவது விடுறோமா? ஒரு ஒரு காணி நிலத்தை விட முடியாது நம்மளால், மனுஷனாக பிறந்துட்டோமே. அப்போ நம்ம பண்ணுற தப்பு தவறு இதுக்கெல்லாம் தண்டனை வேறு நிறையா இருக்கும். தண்டனை இல்லாமல் நம்மளை காப்பாற்றணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கணும். இதெல்லாம் யார் செய்வா? குலதெய்வம் தான். குலதெய்வ அனுகிரகம் இருந்தால் தான் நம்மளை காப்பாற்றிக்கலாம். அதனால் குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு பண்ணுங்கள். சாமி எனக்கு குலதெய்வமே தெரியலனாலும் கடைசியாக அந்த டீட்டெயில் சொல்கிறேன், அவங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். குலதெய்வம் தெரியலன்னு தெரியலன்னு கவலையப்படாதீங்க, யாருக்கிட்டையும் போய் கேட்காதீங்க. நான் சொல்கிற ஐடியா மட்டும் குலதெய்வம் தெரியாதவங்க போங்க. அப்போ இந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணால் உங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படும், உங்களுக்கு வர பிரச்சனைகள் பாதுகாக்கப்படும், பிரச்சனை இல்லாமல் வெளியில் வந்துடலாம், நீங்கள் சேஃபாக இல்லாம், உங்கள் பணம் நஷ்டமாகாது, நீங்கள் வருத்தமான செயல்களுக்குள்ளே போய் சிக்க வேண்டாம், உங்களுக்கு மதிநுட்பம் ஏற்படும், ஏமாற மாட்டீங்க. ஏமாத்துறவன் பயந்து ஓடிடுவான். கிரகங்களுடைய தன்மைகளை உங்களுக்கு கிரகங்களே சாதகம் இல்லாமல் போனால் கூட அந்த குலதெய்வத்தோட அனுகிரகத்தினால கிரகங்கள்லாம் மீண்டும் வந்து உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் போயிடும். அப்போ கிரக இந்த குலதெய்வத்தை அந்த அளவுக்கு வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும்? எந்த நாளில் வழிபாடு பண்ணணும்? முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கு ரெண்டு நாள், வாரத்திலே ஞாயிற்றுக்கிழமையில குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில குலதெய்வத்தை கண்டிப்பாக நினச்சிக்கணும், வழிபாடு பண்ணணும். பௌர்ணமி பௌர்ணமி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். தினசரி குலதெய்வத்தை குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். எப்படி? இது மூணையும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். டெய்லி என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இப்போ குலதெய்வம் இல்லாதவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும். இதை நினச்சி இதை செஞ்சாலே உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். குலதெய்வத்தை தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சின்ன பித்தளை தட்டு, நான் ஏற்கனவே இந்த பதிவு நான் கொடுத்துருக்கிறேன், இதில் இந்த செய்தியை நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். சின்னதாக ஒரு பித்தளை தட்டு இல்லை செப்பு தட்டு இந்த அளவுக்கு வாங்கிங்க, உள்ளங்கை அளவுக்கு. அதில் ஒரு கோலத்தை போடுங்க. பச்சரிசி மாவு கோலமாவு கலந்து தான் கோலம் போடணும். வெறும் பச்சரிசியில் மட்டும் போடவும் கூடாது, கோலமாவு கலக்காமல் போடக்கூடாது. பச்சரிசியில் மட்டும் கோலம் போட்டோம்னா கோலம் வராது, இடம் வராது. கோலம் அழகாக இல்லைன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. கோலம் அழகாக இருக்கணும்னா பச்சரிசி மாவும் கல் மாவும் கலக்கணும். பச்சரிசி மாவு இல்லாமல் வெறும் கல் மாவில் போட்டுடலாம் நினச்சிடக்கூடாது. பச்சரிசி தான் தானியம், எறும்புகளுக்கு தானியம். அதனால் ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணி கோலத்தை ஒன்று போடுங்க. சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதில் ஒரு மண் அகலு, இல்லைன்னா செப்பு பித்தளை ஏதோ ஒரு விளக்கு ஒன்று, அதில் மண் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா மண் தானே. அந்த மண்ணை ஒரு இடத்துல ஒரு கோவில்லேருந்து மண் இல்லைன்னா அந்த கோயிலில் ஒரு அகல், நம்மளால் இப்போல்லாம் அகல் பண்ண முடியாது, அதனால் ஒரு கோயில் எங்கேயாவது அகல் விற்கும், வாங்கிக்க வேண்டியது. அந்த அகல் அதில் வச்சு பசு நெய் பஞ்சு திரி, நல்லா கவனிக்கணும், பசு நெய் பஞ்சு திரியில் ஒரு விளக்கு குலதெய்வத்தை நினச்சி குலதெய்வமே வீட்டுக்கு வாங்கன்னு வேண்டிக்கணும். முதல் விஷயம். இது மாதிரி டெய்லி வணங்கினோம்னா அந்த விளக்கை ஏற்றிட்டு அந்த விளக்குக்கு ஒரு தூப தீபம், ஒரு நெவேத்தியம், ஒரு கல்கண்டோ ஒரு நெவேத்தியம் பண்ணால் குலதெய்வம் சாந்தி அடையும். குலதெய்வம் இல்லாதவங்களும் இதை வழிபாடு பண்ணுங்க, போதுமானது. அடுத்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு குலதெய்வத்தை இதே மாதிரி தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமையில உங்கள் முன்னோர்களை எல்லாம் நினச்சி வழிபாடு பண்ணுங்க. அன்னைய தினம் அவங்கள கூப்பிடுங்க, உங்கள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். மூணாவது, பௌர்ணமி பௌர்ணமி குலதெய்வ தெய்வத்தை வீட்டில் வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் முன்னோர்களை கூப்பிடுங்க. பௌர்ணமி அன்னைக்கு இறந்தவர்களையும் கூப்பிடுங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, முன்னோர்களை கூப்பிடுங்க. அன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். இதை மட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் உங்கள் குலதெய்வம் உங்களோட பேசும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும், உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். பக்கத்தில் எங்கேயாவது குலதெய்வம் கோயில் பக்கத்தில் தான் இருக்குன்னா பௌர்ணமி பௌர்ணமி போய் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். ஆனால் பூசை போடுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க, பூசை போடுறதுன்னு, அது பங்காளி இல்லாமல் பூசை போடக்கூடாது குலதெய்வம் கோயிலில். தனிப்பட்ட முறையில் போய் நம்ம தரிசனம் பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், ஆராதனை பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பூசை போடுறதுங்கிறது பங்காளி இல்லாமல் போடக்கூடாது. அப்படி பங்காளியோடு குலதெய்வத்துக்கு போகும்போது முக்கியமாக பங்காளிகளுக்குள்ளே சண்டையே வரக்கூடாது. சண்டை வந்தாலோ மனக்கசப்பு வந்தாலோ நீங்கள் பண்ணுற பங்காளியோடு சேர்ந்து செய்யக்கூடிய குலதெய்வ பூஜை பலனளிக்காது. பிடிக்குதோ பிடிக்கலையோ ஷேர் பண்ணி தான் செய்யணும். அந்த குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு யாரும் சண்டை போட்டுக்கக்கூடாது, மன வருத்தமே இல்லாமல் பார்த்துக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். அதுதான் உங்களுடைய ஜெனரேஷனை நல்ல விதமாக முயற்சி பண்ணி நல்ல வெற்றி பெறும். ஆக குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் உங்களுக்கு துணை இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் எந்த குழப்பமும் ஏற்படாது. யாருமே உங்கள் வீட்டில் குண்டு வைக்க முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குழப்பங்கிற குண்டு, வருத்தம்ங்கிற குண்டெல்லாம் வைக்க முடியாது. ஸோ குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, உங்கள் பிள்ளைகளை சேஃப் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிங்க, நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.